ஆகஸ்ட் 25 முதல் இரவு 7 மணிக்கு காத்து வாக்குல ரெண்டு காதல் நம்ம கலைஞர் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.
ச்சே, கொஞ்ச நேரம் கூட கிளுகிளுப்பா என்ஜாய் பண்ண விட மாட்டாங்களே. ஹலோ, மகுடேஸ்வரன் ஸ்பீக்கிங். நீங்க யாரு?
நான் சனீஸ்வரன் பேசுறேன்.
சனீஸ்வரனா? எங்க இருந்து பேசுறீங்க?
உன் நாக்குலேருந்து தான் பேசுறேன்.
என்னது? ஏங்க எங்க இருந்துங்க பேசுறீங்க நீங்க?
டேய், உன் வீட்டு வாசல்லேருந்து தான்டா பேசுறேன். இரு, உள்ள வரேன். வீட்டில் தானே இருக்க?
என்னது, என் வீட்டு முன்னாடி இருந்தா?
உள்ள வரேன்டா. ரெடியா இரு, வரேன்.
ஹலோ ஹலோ, யார் நீங்க?
சொல்றோம்.
யார் நீங்க சொல்லுங்க.
நான் சுந்தரம், இவன் பார்த்தா.
சரி, உங்களுக்கு என்ன வேணும்?
பரவாயில்லையே, டக்குன்னு டீல் பேச வந்துட்டியே. நல்ல பிஸ்னஸ் மேன் தான் நீ.
சரி, என்ன விஷயம் சொல்லுங்க.
உங்ககிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருக்கா?
இல்லையே, என்கிட்ட எந்த வண்டியுமே இல்லையே.
எந்த வண்டியும் இல்லை, ஆனால் புல்லட்டு மாத்திரம் ஓட்ட தெரியுது.
ஆ,
புல்லட் புஷ்பா.
ஆ.
அப்படியே ஷாக் ஆயிட்டார் பத்தியா? இத பார், புல்லட் புஷ்பா. நீ அவளோட நெருக்கமா இருக்கிற போட்டோ பாத்தியா? பார்.
கொடுங்க அத.
உக்கார் உக்கார். என்ன ஒரு அடக்கம், அமைதிப்பட அமாவாசை மாதிரி உட்காந்துருக்காரு. என்ன பார்த்துட்டல்ல போட்டோ? சும்மா சொல்லக்கூடாதியா, ரிட்டையர்ட் ஆன வயசுல இள வயசு புல்லட் உனக்கு தேவைப்படுது இல்ல? நீ என்ன கன்றாவி வேணா பண்ணி தொலை. ஆனா இந்த விஷயம் உன் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு போச்சுன்னா.
சார் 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 வேணாம் சார். உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் தரேன் சார்.
பணத்துக்காகலாம் நான் வரலப்பா.
அப்போ உங்களுக்கு என்னதான் சார் வேணும்?
அண்ணா உயிரோட இருக்கும்போது லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு டெத் சர்டிஃபிகேட் ஒன்று கொடுத்தல்ல, அதை மாற்றி கொடுத்துரு.
ஒரு நடிகையோட செல்ஃபி எடுத்துட்டு அதை வச்சு என்ன மிரட்டுறீங்களா? இந்த மாதிரி 1000 பேர் அவங்க கூட செல்ஃபி எடுப்பாங்க. அதுல இது ஒண்ணு. நீங்க கேட்டதை என்னால பண்ண முடியாது.
உன்னோட பினாமி பேர்ல இருக்கிற சொத்தெல்லாம் என் பேருக்கு வந்துடும், பரவாயில்லையா?
இப்ப ரிட்டையர்ட் ஆயிருந்தாலும் 30 வருஷமா தாசில்தாரா இருந்திருக்கேன். என்னை மீறி நீங்க வாங்கிடுவீங்களா?
ஏற்கனவே எழுதி வாங்கியாச்சுப்பா.